நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இந்து இருக்காங்களா, இந்து வந்து வேறு யாருமே இல்லை, நம்ம சுடர் கூட பிறந்த அக்கா தாங்க. அது வந்து அவங்க அப்பா மூலியமாக இன்றைக்கி வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவோட கண்ணுக்கு வந்து இந்து வந்து தெரிஞ்சாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை வச்சு தான் அவர் வந்து சொன்னார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடருக்கு வந்து நம்ம இவர் இருக்கார்ல, எழில் வந்து சேலை கொடுக்கார்ல, சேலை கொடுத்தோடனே அவங்க வந்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னோடனே அந்த தேங்க்ஸை வந்து நீ வந்து மனோவுக்கு தான் சொல்லணும், ஏன்னா அவள் தான் அந்த சேலை வந்து செலக்ட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோவுக்கு தான் ஆல்ரெடி கோவமாக இருக்காங்களா, அவங்க கோவப்பட்டு மூஞ்சி கொடுக்காம அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து இது எல்லாத்தையுமே அங்கிட்டிருந்து இந்து வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. தீபா அந்த ரூமில் அவங்க வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏ தீபா, ஏ தீபா எந்திரி அப்படிங்கிற மாதிரிட்டு நம்ம சுடர் மேலே இருந்த கோவத்தை அவங்க மேலே காட்டுறாங்க. எப்படி நீ சேலையை வாங்கலாம், அதுவும் ஒரு கல்யாணம் ஆன ஆம்பளைகிட்டருந்து ஒரு சேலையை உனக்கு கேட்க எப்படி தோணுச்சு, வேறு ஏதாவது கேட்டிருக்கணும் நீ, அதை விட்டுட்டு சேலை கேட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் நானே உண்ட மயத்தில் தூங்கிட்டு இருக்கேன், என்னை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தீபா வந்து சொல்கிறாங்க. உன்னை யார் சொன்னா, நீ படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க போகிறாங்க. தூங்க போகிற நேரத்தில் திருப்பி ஏய் தீபா தீபா எந்திரி முதல்ல, எனக்கு அவ்வளோ கோவம் வருது, அது எப்படி நாலு பேர் நாலு குழந்தைகளுக்கு அப்பாவாக இருக்கிறவர்கிட்ட போய் நீ சேலை வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் என் கண்ணு முன்னாடியே என் ஹஸ்பண்ட்கிட்ட நீ சேலை வாங்கியிருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் தூங்குன்னு சொல்கிறீங்க, தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, என்னை தூங்க விடுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உன்னை யார் சொன்னா, நீ படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி திருப்பி படுக்க போகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்காங்க. ஐயோ என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி வந்து தீபா வந்து எந்திரிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து காலிங் பெல் அடிக்குது. போ யாரோ காலிங் பெல் அடிச்சாங்க தர அப்படின்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் வந்திருக்காங்க. சுடர் வந்துட்டு நம்ம இந்துக்கிட்ட போய் மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க இந்து. இல்லை குழந்தைகள்லாம் ஜெயிச்சாங்கல்ல, அதுக்கு வந்து நான் சார்கிட்ட வந்து கிஃப்டாக வந்து சேரீ கேட்டேன், அவர் வாங்கி கொடுத்துருக்காரு, அந்த சேரீயை வந்து உங்ககிட்ட கொடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்து வந்து ஷாக் ஆயிடுறாங்க. எனக்கு எதுக்கு சேரீ கொடுக்க வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை என்ன தான் குழந்தைங்க ஜெயிச்சாலும் நீங்கள் சொன்னதை தான் நான் செஞ்சேன், அதனால தான் ஜெயிச்சாங்க, இந்த சேலை வந்து உங்களுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தாங்க அந்த சேலையை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. இந்து வந்து அதை வாங்க போகிறாங்க. வாங்க போகிற நேரத்தில் தான் அவங்களுக்கு தெரியுது, ஐயோ நம்மளால் எந்த பொருளுமே வாங்க முடியாது, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு, அது எப்படி உனக்கு வாங்கி கொடுத்த சேலை எனக்கு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அந்த சேலைக்கு உண்மையாக சேர வேண்டியது உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. என்ன சேலையை கொடுத்து நம்ம உறவை வந்து முறிச்சிக்க பார்க்குறியா, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி, அதனால் அக்கா உனக்கு கிஃப்ட் கொடுத்த கிஃப்டாக நீ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் எனக்கு வந்து ஒரு அக்கா மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சேலையோடு வந்து சுடர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இந்து வந்து ஃபீல் பண்ணுறாங்க, சார் சுடரை வந்து நம்ம தப்பாக நினச்சிட்டோம், நமக்காக தான் அவள் வந்து எல்லா வேலையுமே பண்ணியிருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து இந்து வந்து நம்ம எழிலோட வீட்டுக்கு வெளியில் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சுடரோட அப்பா உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே அவங்க கண்ணுக்கு வந்து இவங்க தெரிஞ்சிடுறாங்க, அதாவது இந்து தெரிஞ்சிடுறாங்க. இது யார், நம்ம பொண்ணு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து பக்கத்துலேயே வராங்க. நம்ம சுடர் சாரி இந்து போய் அந்த செடிக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. டக்குன்னு அந்த செடியை விலக்கி பார்க்காங்க. அந்த கேப்பில் வந்து ஓடிடுறாங்க. நம்ம இந்து வந்து அங்கிட்டு போய் ஓடி மறைஞ்சிக்கிறாங்க. அந்த நேரத்தில் உள்ளேருந்து சுடர் வந்துடுறாங்க. சுடர் வந்துட்டு, அப்பா வாங்கப்பா, என்னப்பா வெளியே நின்றுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன்னை தான்மா பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடரோட அப்பா சொல்கிறாங்க. சரி வாங்க வாங்க உள்ளே வாங்க, உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருக்காங்க. அந்த இடத்துல எழிலோட அப்பா வந்துடுறாங்க. எழிலோட அப்பா வந்துட்டு, அம்மாடி இது யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இதுதான் இதுதாம்மா என்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவங்க அப்பாவா, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க, சாப்பிட்றீங்களா ஏதாவது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் சாப்பிட்டு தான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடரோட அப்பா சொல்கிறாங்க. அதை எப்படி சாப்பிட்ருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து கேட்குறாங்க. இல்லை நான் சிநேகிதன் வீட்டில் தான் இருக்கேன், அதனால தான் நான் சாப்பிட்டு தான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து குழந்தைங்க குழந்தைங்கள்லாம் வந்துடுறாங்க. குழந்தைங்கள்லாம் வந்தோடனே இது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அஞ்சலி வந்து விறுவிறுன்னு ஓடி வந்து, தாத்தா என் பேர் தான் அஞ்சலி, நான் வந்து நான் சுடரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீ தானா அது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் தாத்தா ஆமாம், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டோடனேயும் நான் தான் சுடரோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். தாத்தா அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லா குழந்தைகளுமே அவங்களோட பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. நாங்கள் தான் அன்றைக்கி உங்கள்கிட்ட பேசணும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அபியும் கவினும் கேட்காங்க. நீங்களா எப்போ பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தாத்தா கேட்காரு. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து சுடரை காணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசினோம்ல, அது நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ நீங்கள் தானா, சரி சரி ரொம்ப நன்றிம்மா, எங்களை என்னோடய பிள்ளையை வந்து காப்பாற்றுனதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கவின் வந்து சொல்கிறாரு, தாத்தா நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா சுடர் தான் எங்களை ஹாஸ்டல் போகாமல் காப்பாற்றிருக்கா, ரொம்ப நன்றி தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழிலோட அம்மா வந்து சரி சரி நீங்கள் போய் விளையாடுங்க, அப்பாவும் பிள்ளையும் கொஞ்சம் நேரம் தனியாக பேசட்டும் சரியா, நீங்கள் மேலே போங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேலே அனுப்பி வச்சிடுறாங்க. மேலே போன பிறகு தான் நம்ம அதாவது சுடரோட அப்பா வந்து உண்மையை சொல்கிறாரு. இல்லைம்மா இந்த வீட்டு பக்கத்தில் எனக்கு வந்தோடனே ஒரு உணர்வு, இந்த அக்கா வந்து இங்கே இருக்கிற மாதிரியே தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் கேட்குறாங்க. ஆமாம்மா நான் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு வந்து அவங்க அக்காவை கொடுத்து விட்டேன்ல, அந்த டீச்சர் நான் இடையில பார்த்தேன், ஆனால் பேச முடியாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தா அந்த டீச்சராகவே எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி அவள் வந்து அனாதை ஆசிரமத்தெல்லாம் இருந்தா அவளோட அட்ரஸ் எல்லாம் தெரியுமா, என்னை என்னை வந்து நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் அக்கா வேறு சந்தோஷமாக இருக்கா, அதாவது அவள் குழந்தை குட்டின்னு இருக்காமா, அது மட்டும் இல்லாமல் சென்னையில் தான் இருக்காமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம்மா சென்னையில் தான் இருக்கா, அதனால தான் உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுடர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா நமக்கு ஒரு புது சொந்தம் கிடச்சிருச்சுப்பா, நீங்கள் நானும் ரெண்டு பேர் தான் இருக்கோம்னு நினச்சோம், இப்போ அக்காவும் கிடச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து சரிம்மா நான் வந்து கிளம்புறேன், டீச்சர் வந்து கால் பண்ணால் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்து சுடரோட அப்பா போகிறாங்க. வெளியில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெளியில் போய் அந்த இடத்துல வந்து அவங்க கண்ணுக்கு வந்து இவங்க தெரிய தெரிகிற மாதிரி காட்டுறாங்க, அதாவது நம்ம இந்து தெரிகிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா என்னப்பா அங்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா இந்த இடத்துல உங்கள் அக்கா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம இந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன இந்த ஆள் நம்மளே பார்த்துக்கிட்டே இருக்காரு, யார் இவர் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.